ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மும்பையில் உள்ள Ambani சார் வீடு தான் போயிட்டுருக்கோம். அட்டிலியா வாங்க, கூட்டு வந்து காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அம்பானியோட பொண்ணுக்கு கிஃப்ட் கொடுத்தது சார், கருணா சிந்து அப்படிதான் போட்டிருக்கு. கருணா சிந்துன்னு. கருணா சிந்து வந்து Ambani பொண்ணு பேரா சார்?
இந்த வீட்டோட பேரு தாங்க கருணா சிந்து. அம்பானியோட பொண்ணு பேர் ஈஷா Ambani. இந்தியாவோட டாப் மோஸ்ட் ரிச் பீப்புள்ஸ் நிறைய பேர் மும்பையில் தாங்க இருக்காங்க. நடிகர் ஷாருக் கான் சாரோட வீடு, சல்மான் கான் சாரோட வீடு, இது எல்லாமே மும்பையில் தான் இருக்குது. இது எல்லா வீட்டையும் நம்ம அடுத்து அடுத்து பார்ப்போம். இப்போ நம்ம Ambani சார் வீட்டுக்கு போகிற சந்தில் தாங்க போயிட்டுருக்கோம்.
ஏ அப்பா, எத்தனை மாடி சார் இருக்கு பில்டிங்கு?
நாலு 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 நாலு
நாலு மாடி, பதினாலு மாடின்னு சொன்னாங்க.
ஆ, பதினாலு மாடியில் இல்லை சார்.
பதினாலு மாடி சார். எவ்வளோ ஹைட் பாருங்க சார்.
இது
இது கரெக்டாக எத்தனை மாடி அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன்.
பதினாலு மணினா இப்போ ரூம் அந்த ஹைட்டு.
Ambani வீடு, Ambani வீடு எங்க இங்க பாரு.
ஓ, Ambani பாதுகாப்பா சார் அந்த காரு?
ஆமாம் ஆமாம்.
வேற லெவலு.
அது எப்பயுமே ஆர்மி இருக்கும்.
ஐயோ, இவங்கெல்லாம் எஸ்கார்டு என்ன எஸ்கார்டு தெரியுமா?
ஒரு மாடி எத்தனை எத்தனை நாற்பது.
பின்னாடி தெரிகிறது தான் வந்து Ambani சாரோட வீடு. அட்டிலியா அப்படிம்பாங்க, மும்பையில் இருக்குது. வேர்ல்ட்ஸ் காஸ்ட்லியஸ்ட் ஹவுஸ் இது ஒன்று. எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். திருப்பி காட்டுறேன். Ambani சாரோட வீடு. இது Ambani சாரோட கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கே பத்து மாடி கட்டிருக்காங்க.
இந்த ஆன்டிலியாவில் இருபத்தேழு மாடிகள் இருக்குது. நூற்றி எழுபத்தி மூணு மீட்டர் ஹைட்டுங்க. இந்த வீட்டோட அப்ராக்சிமேட் காஸ்ட்டு பதினஞ்சாயிரம் கோடியாம்.
பை.